அடுத்ததாக சகோதரி கோவையைச் சேர்ந்த ரேவதி அம்மாள் அவர்களை பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
குருவே சரணம். இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் நவகிரக நாயகர்களுக்கும் இந்த ஜோதிட மெய்ஞானத்தை எனக்கு அளித்த குருநாதர் கைலாஷி விஜயமோகன் ஐயா அவர்களுக்கும் இங்கு இருக்கக்கூடிய திருச்செங்கோடு ஆராய்ச்சி ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் குருமார்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைய தினத்துல நான் பேச போற தலைப்பு செவ்வாய்க்கிழமையும் கூட, அதனால மங்களம் தரக்கூடிய மங்களக்காரகன் அப்படின்னு செவ்வாய் பகவானை பத்தி தான் இன்னைக்கு நான் பேச போறேன். செவ்வாய் பகவான் அப்படின்னுட்டாலே அவர் நம்முடைய மனித வாழ்வுல நம்மளுடைய திறமை, நம்மளுடைய வீரம், நம்மளுடைய தைரியம், நம்மளுடைய எவ்வளவு நம்முடைய வீரியத்தன்மை எவ்வளவு இருக்கு, ஒரு வெற்றி எப்படி போராடி ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் பூமிக்காரனா, சகோதரக்காரனா, இரத்தக்காரனாக ஒரு சேனாதிபதியா இருந்து நமக்கு வேணுங்கிற விஷயங்களை கொடுத்து நமக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்து செவ்வாய் பகவான் செயல்பட்டுட்டு வராரு. அப்போ காலு புருஷ வீட்டுடைய முதல் வீடு பார்த்தோம்னா மேஷம் செவ்வாயுடைய வீடு, அங்கதான் லக்னம் நம்முடைய உயிர் பிறக்குது. அதே போல எட்டாம் இடம் ஆயில் நம்முடைய இறப்பங்க சொல்லப்படுது. அப்போ மேஷம் செவ்வாயில தொடங்கி செவ்வாயிலேயே நம்ம முடிகிறோம். அப்ப அந்த செவ்வாயில ஆரம்பித்து செவ்வாயிலேயே நமக்கு எல்லா விஷயங்களும் அடங்குது. நம்மை பாதுகாப்பாக செவ்வாய் பகவான் வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது இங்கேயே சூட்சுமமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தபடியா பார்த்துட்டோம்னா செவ்வாய் பகவானுடைய வரலாறு ஒரு சின்னதா நம்ம பார்த்துட்டு அப்புறம் அவரை பத்தி உள்ள போயிடுவோம். செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா சப்த ரிஷிகள், பிரம்மா வந்து சப்த ரிஷிகளை வந்து தன்னுடைய படைப்பு தொழிலை மேற்கொள்றதுக்காக படைச்சிருக்காரு. அந்த சப்த ரிஷிகளை ஏழாவது ரிஷி வசிஷ்டர், அவருடைய ஏழாவது வாரிசு தான் பரத்வராஜர், அவருடைய மகன் தான் செவ்வாய் பகவான் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பரத்வராஜர் அப்படிங்கிறவர் நர்மதா நதிக்கரையில ஒரு ஆசிரமம் அமைத்து அவர் தன்னுடைய தியானங்களெல்லாம் வழிபாடு பண்ணி நித்திய வேலைகளா செஞ்சுட்டு வர்றாரு. அப்ப அந்த நதிக்கரையில தேவ மாதுக்கள் அப்படிங்கிறவங்க ஒரு நாள் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தோன்னா அதுல ஒரு பெண் மேல ஒரு ஆசை ஏற்பட்டது பரத்வராஜருக்கு. அந்த பெண்ணோட இணங்கி இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதை புரிந்து கொண்ட அந்த பெண் என்ன பண்றா, முனிவருடைய ஆசையை புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு உங்களோட இருக்கணும்னா எனக்கு வந்து ஒரு வரம் மட்டும் கொடுக்கணும், நான் என்ன செஞ்சாலும் ஏன்னு நீங்க கேள்வி கேட்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இவரும் அந்த அலங்கல மயங்கினதால என்ன பண்ணிடுறாரு, சரின்னு சம்மதிச்சிடறாரு. இரண்டு பேரும் ஒன்னா இருக்கிறாங்க. ஒரு குழந்தை பிறக்குது. அந்த என்ன பண்ணிடுறாங்க, குழந்தை எடுத்து நர்மதையில போட்டுறா அப்படி அந்த பெண். உடனே அவர் என்ன பண்ணாரு, எதுக்காக இப்படி செஞ்சு கேள்வி கேட்கும் பொழுது, நீங்க என்ன இப்படி கேள்வி கேட்டுட்டீங்க, என்ன செஞ்சாலும் கேட்க கூடாதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்க என்ன கேட்டுட்டீங்கன்னா அந்த பெண் விட்டுட்டு போயிருவா. அப்புறம் ஒரு ஐந்து வருட காலத்துக்கு பிறகு பூமாதேவி பரத்வராஜர் கிட்ட வந்து ஒரு குழந்தைய ஒப்படைச்சு, இந்த குழந்தை பிறந்தப்ப செக்க சிவந்த கண்ணத்தோட செவ்வாயோட சிவந்த நிறத்துல இருந்தது, செவ்வாய் உன்னுடைய மகன், இவனுக்கு எல்லா அஸ்திர வித்தைகளையும் அனைத்து கலைகளையும் நீ கத்துக் கொடுக்கணும்னு சொல்லி ஐந்து வருடத்துக்கு பிறகு பரத்வராஜர் கிட்ட தன்னுடைய குழந்தையை ஒப்படைக்கிறாரு. அதுக்கப்புறம் பரத்வராஜரும் தன்னுடைய மகனுக்கு முறையா எல்லா கலைகளையும் கத்துக் கொடுத்து முறையா கொண்டு வராரு. ஒரு குறிப்பிட்ட வயது அடைந்ததுக்கு அப்புறமா நான் என்ன செய்யணும், எதற்காக நான் பிறப்பெடுத்தேன், என்னுடைய கடமை என்ன அப்படின்னு செவ்வாய் கேட்கிறாரு. அப்படி கேட்கும் பொழுது நீ விநாயகரை நோக்கி தியானம் செய்து இந்த உலகத்துக்கு நன்மைகள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதே போல செஞ்சு செய்யும் பொழுதுதான் ஒரு பரிபாலன நவகிரக பரிபாலனத்துல இடம் பெற்று அமர்றாரு. இப்ப இந்த இடத்துல என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவான் ஏன் இப்படிலாம் இருக்கிறாருன்னு உங்களுக்கு பொதுவா சொன்னா புரியாது. இப்ப இவர் கதைக்கு பிறகு வர்ற பாருங்க. செவ்வாய் பகவான் ஐந்து வருட காலம் வரைக்கும் ஒரு தகப்பனுடைய பாசமோ தாயினுடைய பாசமோ சரியா கிடைக்கல. அதனால காலபுருஷனுக்கு நாலு, அங்க தாயினுடைய சாணம் அந்த இடத்துல நீச்சமாகறாரு. சரிங்களா? இப்ப செவ்வாய் தோஷம் நம்ம ஜாதகத்துல எங்கிருந்தா செவ்வாய் தோஷம்னு சொல்லுவோம்? ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு சொல்லுவோம். அப்போ ரெண்டுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் அவருக்கு சிறப்பா அமையல, நாலுன்னு சொல்லக்கூடிய தாய்ப்பாசம் கிடைக்கல, ஏழுங்கிற கலஸ்தர சாணம், எட்டுங்கிற மாங்கல்ய சாணம், பன்னெண்டுங்கிற அயன சயன போகம், இந்த விஷயங்கள் செவ்வாய் பகவானுக்கு முறையா கிடைக்காததுனால யாருடைய ஜாதகத்துல எல்லாம் அங்க உட்கார்ந்து இருக்கிறாரோ அதை செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்றோம். இனி இதை மறக்க மாட்டீங்கல்ல? நம்ம ஏன் இப்படி நடந்துச்சுன்னு காரணத்தோடு புரிந்து கொள்ளும் பொழுது அந்த விஷயம் நம்ம கண்டிப்பா மறக்கவே மறக்காது. அதே போல செவ்வாய் பகவான பூமிக்காரவன் சொல்றோம். ஏன்? பூமாதேவி தான் வளர்ப்பு தாயாக இருந்து வளர்த்திருக்கார், அதனால அவர் பூமிக்காரகன் அப்படின்னு சொல்றோம். அதே போல செவ்வாய் நல்லா இருந்தா ஏன் பூமி யோகத்தை கொடுக்கிறாரு? ஏன்னா வளர்ப்பு தாய், பெத்த தாய் தான் இல்ல. அப்ப வளர்ப்பு தாய் மேல அவருக்கு ரொம்ப அளவு கடந்த பாசம். அதனால என்ன பண்றாரு? பூமாதேவி தன் யார் ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்காரோ அவருக்கு பூமி யோகத்தை கண்டி நாலாம் இடம் கெட்டிருந்தால் கூட செவ்வாய் நல்லா இருந்தார்னா கண்டிப்பாக பூமி யோகத்தை கொடுத்தே தீருவார். சரிங்களா? அடுத்தபடியா இந்த செவ்வாய் பகவானுக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா செவ்வாய் சக்திதரன், குமாரகன், மகாயன், மங்களன், தனப்பிரதன், லோகிதாங்கன்னு பல பெயர்கள் இருக்குது. அதே போல செவ்வாய் பகவான் வந்து சகோதரம் அப்படிங்கிற உறவுக்கு காரணமா சொல்லப்படுது. செவ்வாய் வந்து மா மன்னர்கள், புரட்சியாளர்கள், ஒரு மிகப்பெரிய அரசர், இவங்க எல்லாத்துடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் ரொம்ப சிறப்பான இடத்துல அமைஞ்சிருப்பார். அவங்களால மட்டும்தான் ஒரு வீர தீர செயல்களை கண்டிப்பாக செய்ய முடியும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல நம்ம ஜாதக அலங்கார நூலுல ஆகும் செவ்வாய் உச்சம் கீர்த்தி பிறர்க்கினியான் அவனிதனில் வாயுடையான் மருகுமிகு புத்திமான் மன்னனாயிருப்பான் நெடுங்காலம் ஆயுள் உடையவனாம் வாகுடையான் பித்தம் பிதிர் திரவியங்கள் உள்ளான் மருமிகு புத்திமான் மன்னனாயிருப்பான் அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்கு. அது என்னன்னா செவ்வாய் உச்சம் பெற்று ஒரு ஜாதகத்துல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அவன் புகழுடையவனாகவும் தன்னை தன்னை சுத்தி இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் ஒரு இதமாக பேசக்கூடியவனாகவும் நல்ல பூமி சேர்க்கை இருக்கக்கூடியவனாகவும் தன்னை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பேணி காக்கக்கூடியவனாகவும் ஒரு அரசாளக்கூடியவனாகவும் அவன் இருப்பான் அப்படின்னு அந்த ஜாதக அலங்கார நூல்ல சொல்லப்பட்டிருக்கு. இதே போல நம்ம புலிப்பாணி சித்தருடைய பாடல்ல கேளப்பா செவ்வாயும் ஒன்பது பத்து கனமுள்ள தனலாபம் ஆறில் நிற்க ஆளப்பா அகம்பொருளும் நிலம் செம்பும் அப்பனே கிட்டுமடா தொழிலும் உள்ளோன் சூளப்பா குடித்தலைவன் சத்ருபங்கன் கொச்சவனே வகையாக பகிர்ந்து சொல்லு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது செவ்வாய் ஜாதகத்தில் ஒன்று பத்து ரெண்டு பதினொன்னு ஆறு இந்த ஸ்தானங்கள்ல அமர்ந்து வேற அசுப கிரக தொடர்பு இல்லாமல் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு நிற சிறந்த நில புலன் செல்வம் சேர்க்கை தன லாபம் சிறந்த உத்தியோக உத்தியோகத்துல ரொம்ப திறமையானவனா வருவான். ஒரு அரசாளக்கூடிய திறமையா இருக்கும். பல குடும்பத்தையும் காப்பாற்றக்கூடிய தலைவனா இருப்பான். எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு திறமையும் இருக்கும். இந்த மாதிரி பலவிதமான விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம புலிப்பாணி பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு. அதே போல உத்தியோகக்காரன் அப்படின்னு சொல்ற செவ்வாய் பகவானை தான். அப்போ ஒரு ஜாதகத்துல பத்தாம் இடத்துல செவ்வாய் சுப தொடர்பு பெற்றிருந்தாரு அப்படின்னு சொன்னா அவர் கண்டிப்பா ரியல் எஸ்டேட் துறையில வீடு எல்லாம் வாங்கி விற்கக்கூடிய எல்லாமே ரொம்ப சிறப்பா கோடிகளை அள்ளக்கூடிய விதத்துல இருப்பாரு. சரிங்களா? அப்ப அடுத்தபடியா விளையாட்டுத்துறை, அதாவது செவ்வாய் லக்னத்துல இருந்தா அந்த ஜாதகர் பத்தி ரொம்ப கட்டுமஸ்தான நல்ல உடல் கட்டுக்கோப்பா வச்சிருப்பார். அப்ப பத்துல இருக்கும் பொழுது என்ன சொல்வாரு, விளையாட்டுத்துறை, உடற்பயிற்சி துறை, இந்த ஜிம் இதுலலாம் வந்து தொழிலாகவே செய்யக்கூடிய நபராக அந்த ஜாதகர் இருப்பார். அதே போல லக்னத்திலிருந்து மூணு ஆறு ஒன்பது பத்து பதினொன்னு இந்த இடங்கள்ல செவ்வாய் அமர்ந்து குரு பார்வை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவா அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா சூரியன் செவ்வாய் சிறப்பாக இருந்துச்சுன்னா அரசாங்க உத்தியோகம் மருத்துவத்துறையில சிறப்பா வரக்கூடியவரா இருப்பாங்க. செவ்வாய் சிறப்பா இருந்தாதான் மருத்துவத்துறையே கிடைக்குன்னே சொல்லலாம். அதே போல ஒரு ஜாதகத்துல சிறப்பான நிலையில வந்து ஒரு செவ்வாய் இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா ஒரு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய நிபுணராக சிறப்பு வாய்ந்த ஒரு மருத்துவரா இருப்பாரு. அதே ஒரு ஜாதகத்துல செவ்வாய் கெட்டு போச்சுன்னா அவரும் நிபுணர் தான், ஆனா இறைச்சி கடையில சிக்கனை வெட்டக்கூடியவரா இருப்பாரு. அப்ப செவ்வாய் சிறப்பா இருந்தா ஒரு மருத்துவராகவும், சரியில்லைன்னா ஒரு இறைச்சி கடையில வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மையும் மாறுது பாத்தீங்களா? அப்ப செவ்வாய் சிறப்பா இருக்கிறது ரொம்ப சிறப்பான அம்சம். அதே போல லக்னம் அல்லது லக்னாதிபதி அப்படிங்கிறவரு செவ்வாயோட தொடர்பாகி ஆறாம் வீட்டுலயோ பத்தாம் வீட்டுலயோ உட்கார்ந்து லக்னத்தையே பாக்குறாரு அப்படின்னு சொன்னா அவர் சொந்த வண்டி, வீடு, வாசல், பங்களா, அவருக்கு எடுபடி வேலை செய்யறதுக்கு கூட பத்தாள் அங்க இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு யோக அமைப்பை கொடுக்கும். எப்போ லக்னம் லக்னாதிபதி செவ்வாய் தொடர்புல இருக்கணும். அதே போல அந்த செவ்வாய் ஆறுலயோ பத்துலயோ அமர்ந்து லக்னத்தையே பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பாக அவருக்கு கீழே பத்தாள் இருக்கிற மாதிரி அதிகாரம் செய்யக்கூடிய ஒரு தோரணையில அவர் கண்டிப்பாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பாதுகாப்புத்துறை, காவல்துறை, ராணுவம் எல்லா விஷயத்திலையுமே நமக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடியது யாரு அப்படின்னா செவ்வாய் பகவான் தான். நம்மளுடைய பெண்களுடைய புருவம் இருக்கு இல்லைங்களா, புருவத்தை என்ன சொல்றோம், கண்ணுக்குள்ள இருந்து குப்பையெல்லாம் போயிடக்கூடாதுன்னு கண் இமைகளையும் புருவத்தையும் செவ்வாய் தான் சொல்றோம். அந்த காலத்துல புருவத்தை வைத்து கணவன் எப்படி அமைவான்னே சாமுத்திரிகா லட்சணத்துல சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு பியூட்டி பார்லர் போயிட்டு வந்துடுறாங்க. அதனால அவங்க உண்மையான புருவம் எப்படி இருக்கணும்னு தெரியறதில்ல, கணவனுடைய தன்மையை சொல்லவும் முடியறதில்ல. அதனால செவ்வாய் அப்படிங்கிறது நமக்கு பாதுகாப்பு, ராணுவத்துல இருந்து நம்மளை பாதுகாக்கிறாங்க. அதே போல புருவம் கண்ணிமையா இருந்து பாதுகாக்கிறாங்க, எல்லா விஷயத்திலையும் பாதுகாக்கிறாங்க. இப்போ நம்ம தீயணைப்பு துறை இருக்கு, காவல் அலுவலகம் இருக்கு இல்லையா, காவல்துறை, அங்கெல்லாமே ரெட் சிகப்பு நிறத்துல தான் பெயிண்ட் பண்ணிருப்பாங்க. ஏன்? செவ்வாயினுடைய நிறம் சிவப்பு தான். அதனால ஒவ்வொரு விஷயங்களையுமே இந்த காரகத்துவங்களோட தான் எல்லா பக்கம் பயன்படுத்தப்பட்டு வருது. இப்ப ஆம்புலன்ஸ் என்ன நிறத்துல இருக்கும்? வெள்ளை நிறத்துல இருக்கும். மருத்துவம் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், அவசரமா வேகமா பயணிக்கக்கூடிய கிரகம் சந்திரன். அதனால ஆம்புலன்ஸ்க்கு என்ன பண்ணுவோம், வெள்ளை நிறத்துல பெயிண்ட் இருக்கும். ஆனா எமர்ஜென்சின்னு வரப்ப மேல சிகப்பு நிற லைட் தெரியுதா? அப்ப அவசரம் வேகம் அப்படிங்கிறது யாரு? செவ்வாய் தான். அப்ப அதனால இந்த எமர்ஜென்சி ரெட் லைட் வந்து வேகமா சைரன் போயிட்டு இருக்கு, அவசரமா போகுது, முக்கியமானது.
உயர் அதிகாரிகள் அப்படிங்கறக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததா பார்த்துட்டோம்னா லக்னத்துல செவ்வாய் இருந்தா அவர் ரொம்ப நேர்மை தவறாதவரா இருப்பாரு. ரெண்டுல செவ்வாய் இருந்தா அவருடைய பேச்சு ரொம்ப கூர்மையான பேச்சா இருக்கும். கொஞ்சம் தப்பா பேசுனீங்க அப்புறம் அந்த கூர்மையான பேச்சிலேயே குத்திடுவாரு. அந்த மாதிரி ஷார்ப்பா பேசக்கூடிய நபரா இருப்பாங்க. அதே போல அஞ்சுல செவ்வாய் இருந்தா ரொம்ப புத்தி கூர்மை உடையவரா இருப்பாங்க. அடுத்து வெற்றி, யாருக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னா லக்னம் லக்னாதிபதிக்கு செவ்வாய் தொடர்பு, லக்னத்துக்கு முன்னாடி பின்னாடியோ அல்லது லக்னத்திலேயோ செவ்வாய் லக்னாதிபதி தொடர்பு அல்லது லக்னத்திலேயோ செவ்வாயோட தொடர்பு இருக்கணும். அப்படி இருக்கு அப்படின்னா, இல்ல செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள்ல ஒன்னு ரெண்டு கிரகங்களாவது இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பாக அந்த ஜாதகர் செய்யக்கூடிய முயற்சிகள் விடாமுயற்சி செஞ்சு கண்டிப்பா வெற்றி அடையக்கூடிய நபராகத்தான் இருப்பார் அப்படிங்கிறத நம்ம உறுதியா சொல்ல முடியும். அதே போல பெண்களுடைய கணவத்துல கண ஜாதகத்துல கணவன் அப்படிங்கிறத செவ்வாயத்தான் குறிக்கிறோம். அதே போல குழந்தை பிறப்புக்குமே செவ்வாயினுடைய வீரியத்தன்மை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் குழந்தை பிறப்பு அப்படிங்கிற விஷயத்தை நிர்ணயம் பண்றோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லா இடத்திலுமே செவ்வாயவருடைய தன்மை வந்து ரொம்ப மிக முக்கியமானதாக இருக்கு. அதே போல செவ்வாய் வந்து மூணாம் இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா ஜாதகருக்கு உடன்பிறப்பு இருக்கிறதுக்கு குறைவான வாய்ப்பு. அதே பதினோராம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா மூத்த சகோதரம் இருக்கும். அதே லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தா அந்த ஜாதகர் பிறந்ததுல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள கண்டிப்பா இன்னொரு சகோதரம் அவருக்கு பிறக்கும் அப்படின்னு நம்மால உறுதியாக சொல்ல முடியும். அடுத்ததா பார்த்தா மூணு குடையவன் நாலு குடையவன் செவ்வாய், இவங்க மூணு பேரும் தொடர்பு பெற்று ஏதாவது சாரமோ பார்வையோ ஏதாவது ஒரு தொடர்பு இருந்துச்சுன்னு சொன்னா சகோதரருடைய சொத்தை இவர் அனுபவிக்கக்கூடிய நபராக இருப்பார் அப்படின்னு நம்முடைய ஜாதக அலங்கார நூல்ல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா, சரி செவ்வாய் நல்லா சிறப்பா இருந்தா எல்லா பலனுமே கிடைக்குதுங்க, தைரியம், எங்க போனாலும் ஜெயிச்சு வந்துடும், வெற்றி தான், நம்மளை பார்த்து நாலு பேர் தள்ளி நிற்பாங்க, நமக்கு தான் வெற்றின்னு சொல்றோம். ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்துல செவ்வாய் ஏதாவது பாதிக்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், சீர்காழி அருகே இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் கோவில், அங்கதான் ரொம்ப பிரதானமான கோவில், அங்க வந்து வழிபாடு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல பழனி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பழனியில நம்ம என்ன என்ன சொல்றோம் அப்படின்னா ஆண்டி கோலமும் அங்க இருக்கு, அரசன் கோலமும் இருக்கு. அதுல என்ன விஷயம் அப்படின்னா இங்க ஆண்டியாக வரக்கூடியவனையும் நான் அரசனாக மாற்றுவேன் அப்படிங்கறதா அதோடைய தாத்பரியமே. அதனால நான் ஆண்டி கோலம் பார்த்துட்டு தயவு செஞ்சு யாருமே வருத்தப்படாதீங்க. ஆண்டியா இருக்கிறவனையும் அரசனா மாத்துறது அவரால் தான் முடியும். அங்க போனீங்கன்னா திருவாவின்குடி கண்டிப்பா தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதே போல கோவில் கட்டிடப்பணி, கட்டிடப்பணின்னு சொன்னாலே நம்ம என்ன சொல்லுவோம், செவ்வாய் பகவானை தான் சொல்லுவோம். அப்ப கட்டிட பணிகளுக்கு உங்களால இயன்றதை கண்டிப்பா நீங்க உதவி செய்யலாம். அதே போல கடன் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்க செவ்வாய் கிழமையில செவ்வாய் செவ்வாய் அப்படிங்கிற அதோட முடிச்சிருவாரு, அதுக்கு மேல வளர்க்கவே மாட்டார், சரிங்களா? அதனால செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்க கந்தகுரு கவசம் பாடும் பொழுது உங்களுடைய கடன் பிரச்சனை குறையும், சரிங்களா? ஏன்னா கந்த குரு கவசம், அப்ப குருங்கிறப்ப பொருளாதாரம் மேம்பட்டு வந்துரும் உங்களுக்கு. அடுத்ததா நோய் தொந்தரவு இருக்கு, உடல்நிலை பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாயோரையில சுப்பிரமணிய புஜங்கம் அப்படி பாடுறதும் ரொம்ப சிறப்பானதா இருக்கும். அதே போல கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், இந்த பாடல்கள் எல்லாமே நீங்க பாடும் பொழுது ரொம்ப சிறப்பானதாகும், உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வளம் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கு. இதே போல நிறைய பாடல்கள் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா அருணகிரிநாதர் கொடுத்த திருப்புகழ் பாடல், கந்தர் அலங்காரம், பாம்பன் சுவாமிகள் அருள சண்முக கவசம், கந்த சஷ்டி கவசம், இந்த எல்லா திருச்செந்தூர் கலிவெண்பா பாடல், இது எல்லா பாடல்களுமே இருக்கு. அப்போ அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பாடலுக்கு மயங்கி இறைவன் நேரடியா தரிசனம் கொடுத்த முன்னாள் வரலாறுகளை நம்ம நிறைய படிச்சிருப்போம். அதனால ஆத்மாத்மமான உண்மையான வழிபாடே போதும். நம்ம அதை தாண்டி நிறைய செலவு செய்யணும், பணம் செலவு செய்யணும், பரிகாரங்கள் செய்யணும், பெருசா அது மேல ஆத்மாத்மான அன்போட இறைவனை வழிபடணும். உங்களால் இயன்றால் ஒருத்தருக்கு உதவி செய்யுங்க. அந்த ஆத்மாத்மா அந்த உதவி போய் அவரை சேர்ந்து பாத்தீங்களா, அந்த உதவியே கண்டிப்பாக உங்களுக்கு வளம் சேர்க்கும். இப்ப செவ்வாய் சார்ந்த உதவினா யாருக்கு செய்யலாம்? யூனிஃபார்ம் ஜாப் இருக்காங்க இல்லையா, செக்யூரிட்டி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க உதவி செய்யலாம். செய்யும் பொழுது செவ்வாய்க்கு செய்த மாதிரி இருக்கும். செவ்வாய் ராகு தொடர்பு தசாபுத்தி காலங்கள் ஏதாவது வருதா, அப்ப அந்த நேரத்துல செவ்வாய் ராகு இல்ல எட்டாம் அதிபதியோட தொடர்பு ஒரு தசாபுத்தி நடக்குது அப்படின்னா என்ன சொல்லலாம், ரத்த தானம் கொடுத்துருங்க. எட்டு நாளே ஒரு தேவையில்லாத பிரச்சனை, வம்பு வழக்கு, கண்டம் வரும்னு நமக்கு தெரியுது இல்லையா? அப்போ அந்த நேரத்துல ரத்தம் சிந்தனுங்கிறது விதி. அப்ப நம்ம என்ன பண்ணிடலாம், நம்மளே போய் ரத்த தானம் கூட்டு வரும் பொழுது நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். வேல் வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் வேலவன் வேல் கொண்டு வினை நீக்குவான். அதனால இங்க வந்து அனைவருக்குமே மங்களக்காரகன் அனைத்து மங்களங்களையும் அருளட்டும். வாழ்க வளமுடன், எல்லாம் நலமாகட்டும். சிவாய நம. என்னுடைய பெயர் கோவை ரேவதி. நான் வந்து அக்ஷயா ஜோதிட வித்யாலயத்துல ஜோதிட ஆச்சாரியாவா பணியாற்றிட்டு இருக்கிறேன். என்னுடைய தொலைபேசி எண் nine seven nine one four zero eight seven seven three, தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஒன்னு நாற்பது எண்பத்தி ஏழு எழுபத்தி மூணு. நன்றி. வாய்ப்பளித்த அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
ரொம்ப நன்றிங்கம்மா. வெடி வெடின்னு வெடிச்சிட்டாங்க. ஆமாம், அருமையான கருத்துக்கள், தெளிவான கருத்துக்கள். அம்மாவுக்கு சபை கௌரவிக்கிறது. பத்மபிரியா அம்மா பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். வாழ்க வளமுடன்.